இன்றைக்கி வீடு கட்டணும்னா கம்பி என்ன விலை விற்கிது, சிமெண்ட் என்ன விலை விற்கிது, கொத்தனார் கூலி என்ன, ஒரு வீடை இன்றைக்கி கட்ட முடியுமா? அதுவும் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுற மக்களால் திரும்ப ஒரு வீடை கட்ட முடியுமா? அதுவும் சென்னை போன்ற மாநகர் பகுதியில் வாடகைக்கே நாங்கள் எப்படி நான் போகிறது, அட்வான்ஸ் இவ்வளோ கேட்குறாங்க, வாடகை இவ்வளோ கேட்குறாங்க, எங்கள் வருமானமே இவ்வளோ தான், நாங்கள் என்ன செய்ய போகிறோமோன்னு அவங்க கதறி அழுகிறத பார்க்கும்போது அண்ணன் கை கட்டி தான் நிற்கிறாரு. அவரால் என்ன செய்ய முடியும்? கை கட்டி தான் நிற்க முடியும். உங்கள் கண்ணீரை வேணால் தொடச்சி விட்டு போக முடியும், வேறு என்ன செய்ய முடியும்? ஓட்டு யாருக்கு போட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மக்களே சொல்கிறாங்க, நாங்கள் திமுகவுக்கு தானா ஓட்டு போட்டோம் அப்படின்னு.
எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. நான் எங்களை காப்பாத்துங்கண்ணா. பன்னெண்டாயிரம், இருபதாயிரம், பதினஞ்சாயிரம் வாடகை கேக்குறாங்க. நான் வாடகைக்கு போனா ஏழாயிரம், அஞ்சாயிரம் வாடகைலாம் இப்ப பன்னெண்டாயிரம் சொல்றாங்க. ஒரு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. நாங்க என்னத்த வச்சு அட்வான்ஸ் கட்டி வீடு போறது? எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க. என் பிள்ளைங்க படிப்பு முடிச்சுட்டோம், நாங்க போயிடுறோம். நல்ல
பல பல மேடைகளில் அண்ணன் படித்து படித்து சொன்னார், இந்த திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் மக்களை ஏமாற்றும், உங்கள் ஓட்டை மட்டும்தான் வாங்கும், உங்கள் வாழ்க்கையை பார்க்காதுன்னு பல முறை சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் இந்த மக்கள் திரும்ப திரும்ப ஏமாந்து நிற்கிறாங்க.